அவர்களுக்காக உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு கேட்டு தொடர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறேன். நான் இங்கு வந்திருப்பது தலைவர் அவருடைய ஆணையை ஏற்று அன்னியூர் சிவா அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் நீங்கள்லாம் வாக்களிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைப்பதற்காக வந்திருக்கின்றேன். ஆனால் இங்கே வந்த பிறகு உங்களுடைய எழுச்சியும் உங்களுடைய உணர்ச்சியும் பார்க்கும் பொழுது, குறிப்பாக தாய்மார்கள், நீங்கள் தான் ஏற்கனவே முடிவு செஞ்சுட்டீங்க ஏற்கனவே முடிவு செஞ்சுட்டீங்க. வர்ற பத்தாம் தேதி நாளை மறுநாள் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்குப்பெட்டியில முதல் பேரு திரு அன்னியூர் சிவாவுடைய பேரு, முதல் சின்னம் உதயசூரியன் சின்னம். முடிவு பண்ணிட்டீங்களாமா? எப்படி வாக்குப்பெட்டியில முதல் இடத்துல இருக்கும், அதே மாதிரி பதிமூணாம் தேதி வாக்கு எண்ணிக்கும் பொழுதும் முதல் இடத்துல வரணும். இந்த தேர்தல் எதற்காக நடைபெறுது உங்களுக்கு தெரியும். இது ஒரு இடைத்தேர்தல். சென்ற சட்டமன்ற தேர்தல் பொழுது நம்முடைய அண்ணன் புகழேந்தி அவர்களை நீங்கள் கிட்டத்தட்ட பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வச்சு சட்டமன்றத்துக்கு அனுப்பிச்சீங்க. சிறப்பான முறையில் அவருடைய பணிகளை செய்து கொண்டு வந்திருந்தார். ஒரு நல்ல சட்டமன்ற உறுப்பினராக, உங்கள் உங்கள் வீட்டு பிள்ளையாக இந்த தொகுதிக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் செய்து கொண்டு வந்திருந்தார். ஆனால் இயற்கை அவரை நம்மிடம் வந்து பிரித்து விட்டது. இப்பொழுது அவர் விட்டு சென்ற பணிகளை தொடர வேண்டும் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் திரு அன்னியூர் சிவா அவர்களை உங்களிடத்துல ஒப்படைத்திருக்கிறார். எப்படி நாடாளுமன்ற தேர்தல் பொழுது உங்களுக்கு தெரியும், நான் வாக்கு கேட்கறதுக்கு முன்னாடி நன்றியும் சொல்லியாக வேண்டும். கழக தலைவர் அவர்கள் நாற்பது நாடாளுமன்ற தொகுதிக்கும் சென்று வாக்கு கேட்டு நம்முடைய இந்தியா கூட்டணி ஜெயிக்க வேண்டும் என்று பாசிச பாஜக கூட்டணியை ஓட ஓட விரட்ட வேண்டும் என்றும், அடிமை அதிமுகவையும் ஓட ஓட விரட்ட வேண்டும் என்றும், நம்முடைய இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்க வேண்டும் என்று பிரச்சாரம் செய்தவர் நம்முடைய தலைவர் அவர்கள். நானும் சட்டமன்ற அனைத்து சட்டமன்ற தொகுதிக்கும் சென்று நம்முடைய இந்தியா கூட்டணி ஜெயிக்க வேண்டும் என்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டேன். அப்பவே சொன்னேன், திரு மோடி அவர்கள், ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் கிட்டத்தட்ட ஏழு முறை எட்டு முறை தமிழ்நாட்டிற்கு பிரச்சாரத்துக்கு வந்தார். நான் சொன்னேன், நீங்க ஏழு முறை எட்டு முறை வந்தாலும் சரி, ஆயிரம் முறை வந்தாலும் சரி, தமிழ்நாட்டுல உங்களால கால் ஊன முடியா முடியாது, தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு அந்த இடத்தை தரமாட்டாங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அதை நிரூபித்த தமிழ்நாட்டு மக்களுக்கும், குறிப்பாக விக்கிரவாண்டி விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில நம்முடைய விடுதலை சிறுத்தை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த அண்ணன் திரு ரவிக்குமார் அவர்களை கிட்டத்தட்ட எழுபதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க வெற்றி பெற வச்சீங்க. நான் உங்ககிட்ட கேட்பதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். சென்ற முறை அண்ணன் புகழேந்தி அவர்கள் விட்டு சென்ற பணியை தொடர வேண்டும்னால் நம்முடைய அன்னியூர் சிவா அவர்களை உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிச்சு குறைந்தது ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க வெற்றி பெற வைக்க வேண்டும். அதை செய்வீர்கள் என்ற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. குறிப்பாக தொடர்ந்து வெற்றியை கொடுத்து கொண்டே இருக்கீங்க. திமுகவுக்கும் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் தொடர் வெற்றியை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. கடந்த ஐந்து வருடமா நம்முடைய தலைவர் எந்த தேர்தலில், திராவிட முன்னேற்ற கழகம் எந்த தேர்தலை சந்திச்சாலும் அது நம் தமிழக மக்கள் நீங்கள் வெற்றியை கொடுத்து கொண்டே இருக்கீங்க. அதற்கு காரணம் தமிழக மக்கள் நம்முடைய முதலமைச்சர் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் தான். அதுதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து.